பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக பின்னத்தில் இந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. பட் பின்னத்தில் கொடுத்தாங்க, கலப்பு பின்னத்துலலாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் முழு எண்ணை மாற்றி நீங்கள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நம்பர் சிஸ்டத்தில் வரப்போகுது. செகண்ட் டாபிக் போகலாம். செகண்ட் டாபிக் வந்து போர்டு மாஸ். போர்டு மாஸ் உங்களுக்கு தெரியும், எல்லா கணக்கீடுகளுமே போர்டு மாஸ் ரூல் படி தான் நம்ம நடத்த போகிறோம். Bracket of division, multiplication, addition, subtraction. சரிங்களா? ஸோ போர்டு மாஸ் ரூல் படி தான் நம்மளுக்கு வந்து நடக்க போகுது. ஸோ வந்து போர்டு மாஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 எடுத்துக்காட்டு வந்து 2 + 3 + 4 - 8 into 16 divided இப்படிலாம் கொடுப்பாங்க. ஸோ ப்ளஸ்ஸை வந்து மைனஸாக மாற்றணும், மைனஸை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும், இந்த மாதிரியும் கொடுத்து கேட்கலாம். இல்லை டேரெக்டாக வந்து அப்படியேவும் வந்து உங்களுக்கு கேட்கலாம். ஸோ அதை வந்து போர்டு மாஸ் ரூலை அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு டிவிஷன் பண்ணணும், அடுத்து மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், அடிஷன் பண்ணணும், சப்ஸ்ட்ராக்ஷன் பண்ணணும். ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல்ல முடிக்கணும். ஸோ இதுதான் வந்து அதனுடைய rule. So BODMAS rule use பண்ணி நீங்கள் அந்த ஆன்சரை கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி கணக்குகள் எல்லாமே போர்டு மாஸில் வரும். மூணாவது வந்து டெசிமல். டெசிமல்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், புள்ளி வச்ச நம்பர் எல்லாமே டெசிமல் சொல்லுவாங்க. இப்போ வந்து 5/100 அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு ஸ்தானம் தள்ளி மேலே வந்து நீங்கள் புள்ளி வைப்பீங்க. 5/10 அப்படின்னா ஒரு ஸ்தானம் தள்ளி மேலே வந்து புள்ளி வைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸுக்குள்ளே இடையில புள்ளி வந்து வருது லாஸ்ட் டிஜிட்லேருந்து அப்படின்னா அதுதான் பின்னங்கள். ஸோ சாரி தசமங்கள். ஸோ அதை வந்து ப்ளஸில் கொடுக்கலாம். 0.001 + 0.0001 + 0.0001 இதை வந்து ஆட் பண்ணி போடு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் கரெக்டாக பின்ன வாரியாக எழுதி அந்த புள்ளி வாரியாக கரெக்டாக எழுதி நீங்கள் வந்து அதை வந்து கூட்டினா மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக வரும். ஸோ அடுத்து வந்து ஸோ அந்த மாதிரி கூட்டி அந்த பாயிண்ட் கரெக்டாக போடணும் நீங்கள். ஸோ பின்னத்தில். ஸோ இந்த டைப் ஆஃபில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அது வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பின்னங்கள், ஃப்ராக்ஷன்ஸ். ஃப்ராக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும், முழு எண்ணாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. பட் பின்னங்களில் கொடுக்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது 3. அந்த பின்னங்கள் கணக்கில் வந்து முழு எண்ணாக ஃபஸ்ட்டு மாற்ற முடியுமான்னு பாருங்கள். கலப்பு பின்னம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக முழு எண்ணாக நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா உங்களுடைய கணக்கு வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அடுத்து போட்டுடலாம். ஸோ அடுத்து வந்து பின்னங்கள் ஏறு வரிசையில் இருக்கான்னு பார்க்கணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து பின்னங்களை வந்து எல்சிஎம் எடுத்து கீழே பகுதியை வந்து ஒன்றாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் கூட்டலோ கழித்தலோ பெருக்கலோ ஊத்தலோ ஈஸியாக செய்ய முடியும். ஸோ வந்து இதுதான் வந்து மெயின். ஒரு பின்னத்தில் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு முழு எண்ணாக மாற்ற முடியுமான்னு பாருங்கள். அடுத்து வந்து அந்த இது முழு எண்ணாக மாற்ற ஃப்ராக்ஷன்னாலே பின்னத்தில் தான் உங்களுக்கு கேட்பாங்க மேக்ஸிமம். ஸோ வந்து பின்னங்களில் கொடுத்துறாங்க அப்படின்னா ஆன்சர் வந்து முழு எண்ணாக இருந்தால் நீங்கள் முழு எண்ணாக கிடைக்கிறதுக்கு முழு எண்ணாக மாற்றித்தே ஆகணும். ஆன்சர் பின்னத்தில் இருக்குன்னா நீங்கள் பின்னத்திலே வந்து கொண்டு வரலாம்.